ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்து ஐந்து. ஓம் ஜீர்ணகூணாலயம் சாத்திய சர்வ மர்த்தியாலயம் ஹராய நமக. பாழடைந்த மசூதியை எல்லா மக்களுமே அண்டி வரக்கூடிய ஆலயமாக செய்தவருக்கு நமஸ்காரம். சீரடியை தமது வாசஸ்தலமாக்கிக் கொள்ள தீர்மானித்த பாபா ஒரு முஸ்லிம் வாலிப பக்கீராக தோன்றியதால் இந்துக்களின் கந்தோபா ஆலயத்தில் அவர் தங்க விரும்பியும் மகல்சாபதியால் அவரை ஆலயத்துக்குள் நுழைய அனுமதிக்க முடியவில்லை. ஆகவே பாபா அதிக ஜனம் நாட்டமில்லாத பாழடைந்த மசூதியை தமது உறைவிடமாக கொள்ள வேண்டியதாயிற்று. பல சாதுக்கள் பாபா ஒரு தெய்வீக புருஷர் என கூறிய போதிலும் ஒரு சமயம் மசூதியில் இரவில் விளக்குகளை தண்ணீரை ஊற்றி எரியச் செய்த லீலைக்கு பிறகுதான் சீரடி மக்கள் அவருடைய தெய்வீக தன்மையை உணர்ந்து போற்றினர். பிறகு பலவித மக்கள் அவரிடம் தமது சுமைகளை இறக்கி நிவாரணம் பெற்றதால் அவரை அண்டி மசூதிக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை பல மடங்காக பெருகியது. நாளடைவில் பண்டரிபுரத்தில் விட்டலருக்கு ஆரத்தி பூஜை செய்வது போல் பாபாவுக்கும் செய்ய ஆரம்பித்தனர். மசூதி துவாரகாமாயி என்று பாபாவால் பெயர் சூட்டப்பட்டு எல்லாவித மக்களும் தரிசிக்க வரக்கூடிய ஆலயமாக மாறிவிட்டது. ஸ்லோகம் முன்னூற்றி எண்பத்து ஆறு. ஓம் ஜீர்ண வஸ்திர சமம் மத்ததேகம் தியாகத் வாசூகம் ஸ்திதிதாய நமக. உடலை நைந்து போன துணியாக கருதி அதை விட்டு வெளியே நின்று ஆனந்த நிலையில் இருந்தவருக்கு நமஸ்காரம். ஒரு மனிதன் கிழிந்து நைந்து போன ஆடையை கழற்றிவிட்டு புத்தாடையை அணிவது போல் ஒவ்வொரு ஜீவனும் சில சிதிலமடைந்த ஒரு உடலை விடுத்து புதிய உடலில் புகுகிறது என்பது கீதா வாக்கியம். இந்த உடல்தான் நான் எனும் எண்ணம் இருக்கும் வரையில் தான் மனித இன்ப துன்பங்களால் மாறி மாறி பாதிக்கப்பட்டு சம்சார சூழலில் சிக்கி பரிதவிக்கிறான். உடல் என்பது அவ்வப்போது மாற்றிவிடக்கூடிய ஒரு ஆடையே என்பதை உணர்ந்துவிட்ட ஒருவரை எந்த ஒரு செயலும் சம்பவமும் சற்றும் பாதிக்காது. ஒரு குருவின் அருளுடன் பக்தி, தியானம், யோகம், தவம் போன்ற சாதனைகளை மேற்கொண்டே அத்தகைய உணர்வை பெறுவது சாத்தியம். அப்படி பெற்றுவிட்டவர் ஜீவன் முக்தராகிறார். என் குரு முர்ஷத் என்னை இந்த உடலில் இருந்து வெளியே எடுத்து விட்டார் என பாபா கூறியது கவனிக்கத்தக்கது. ஜெய் குரு சாய்.
நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.